ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் இரண்டு. தாயிடம் மிகுந்த பற்று கொண்டவன். குடும்பத்தாரிடம் ஏற்ற இறக்கம் பார்க்காமல் உதவி கேட்டால் செய்வான். அதற்கான பலனையும் அண்ணன் அண்ணியிடம் கறந்து விடுவான். படித்து இரண்டு வருடம் இரண்டு வருடம் வரைதான் ராம் பிரகாஷ் அவனுக்கு பாக்கெட் மணி கொடுத்தார். அதன் பிறகு ஆபீஸிற்கு வந்து வேலை பார்த்தால்தான் பணம் என்று சொல்லிவிட்டார். முதல் இரண்டு வருடமும் இருக்கும் கே அரியரை கிளியர் பண்ண சொல்லித்தான் ப்ரெஷர் கொடுத்தார். என்ன கொடுத்தாலும் அவன் இன்று வரை பாஸ் பண்ணவில்லை. அதற்காக அவன் படிப்பே வராதவன் இல்லை. வணங்கி படிக்க மாட்டான். படித்து என்ன பண்ண போறோம், பிஸ்னஸ் தானே, அதை படிக்காமலே செய்தா என்ன ஆகாதா என்பான். அவன் சேருகிற இடம் சேர்க்கை அப்படி என்பார் என்பான் சிவா. அண்ணன்கள் அவனிடம் கெஞ்சி பார்த்தார்கள், மிஞ்சி பார்த்தார்கள், பணம் கொடுக்காமல் விட்டார்கள். அவன் அசரவே இல்லை. இனி என்ன செய்வது என்று தெரியாமல் வேறு இடத்தில் சிபாரிசு செய்து வேலைக்கு அனுப்பினார்கள். அண்ணன்கள் நான்கு நாள் நான்கு நாள் வேலைக்கு போனால் பெரிய விஷயம். அந்த நான்கு நாளும் வீட்டில் அந்த அலம்பல் பண்ணுவான். அதை கூட அண்ணன்கள் பொறுத்து கொண்டார்கள். காரணம், நாலு நாளைக்கு மேல் போவானா என்ற நப்பாசைதான். வசந்தாவும் பாவம், ஐப்பசி போய் கார்த்திகை வந்தா என் மகன் சரியாயிடுவான் என்று சொல்லிக்கொண்டு இருந்தார். காலை பத்து மணிக்கு ரெடியாகி கீழே வந்த தேவ், அம்மா டிஃபன் என்றான். மகனுக்கு பரிமாறிய பரிமாறியவர், எங்கேடா கிளம்பி இருக்கிற என்றதும், போச்சு போச்சு, போகும்போதே எங்கே போறாய்ன்னு கேட்டால் வெள்ளங்கி நாப்பில் தான் என்று அழுத்து கொள்ள, அப்படி என்ன பெரிய வேலை வெட்டி முடிக்க போற என்று அம்மா கோபமாக கேட்க, அச்சோ வசந்தி கோபமா, அடடா என் அம்மா குட்டிக்கு கோபம் வந்துருச்சா, சரியில்லையே வசந்தி, உன் மகன் பாவம் இல்லையா? என்னடா பாவம்? நான் தான் பாவம், உன்னை மகனா பெத்துட்டு இப்போ கிடந்து அல்லல் படுறேன். Okay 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 cool mummy என்றவன் சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்போது, அச்சோ அம்மாவை மூட் அவுட் பண்ணிட்டோமே, நான் எங்கே பண்ணினேன், காலையில் கிளம்புறவங்க அம்மாவை ஏதாவது என்னை பற்றி கேட்டிருப்பாங்க, இருக்கவே இருக்காரு மிஸ்டர் ராம் பிரகாஷ், என்ன கேள்வி கேட்பது தானே அவருக்கு பெரிய வேலை. அம்மாவும் அவன் பின்னாடியே வர, அம்மா எனக்கு ஒரு சந்தேகம். என்னடா? அப்பா நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப நம்ம வீட்டில் தான் இருந்தாரா?
என்னடா இப்படி கேட்குற? இல்லைம்மா, எனக்கு ஒரு பத்து வயசு ஆகும் வர அப்பான்ற கேரக்டரே எனக்கு ஞாபகம் இல்லை. வீட்டில் நீயும் பாட்டியும் அண்ணன்களும் சுடரும் தான் என் ஞாபகத்தில் இருக்கீங்க. அப்பாவை பற்றின ஞாபகமே இல்லையேம்மா என்றான். அப்பா பிஸ்னஸில் ரொம்ப பிஸியாக இருந்த டைம், அதனால் அண்ணன்களுக்கு பெரியவனாக இருந்ததால் அவனுங்களை தான் விசாரிப்பார். நீ சின்ன பையன், அதனால் உங்ககிட்ட என்ன கேட்க முடியும்? அதுதான் உனக்கு அப்பாவை தெரியலை என்றார் வசந்தி வெள்ளந்தியாக. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. கேள்வி கேட்க மட்டும்தானே அப்பாவுக்கு தெரியும், பிள்ளை வளர்க்க தெரியாது போல என்றான் குறும்பாக. அடபடவா, அப்பாவேவா இப்படி பேசுவ என்று அம்மா இரண்டு அடி கொடுக்க தூசி தட்டுவது போல் பாவ்லா செய்து அம்மாவின் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு தன்னுடைய விலை உயர்ந்த பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான். அதை கண்ட வாட்ச்மேன் பெருமையா சிரித்தபடி, தம்பி இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்குமா, கால நேரம் கூடி வரும்போது எல்லாம் சரியாகிடும் என்றார் முதலாளியிடம். ஆமா தனபாலு, நானும் அப்படி நினைச்சுதான் பொறுமையா இருக்கேன். வீட்டில் எல்லாரையும் விட அன்பானவன், பொறுமையானவன், குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவன். என்னமோ இன்னும் அவனுடைய குறும்புத்தனம் போகல என்றார். போகும்போது வாட்ச்மேனின் பெரிய மீசையை ஒரு இழு இழுத்து விட்டு போனான் தேவ். லேசாக வலி வந்தாலும் கூட சிரித்தார் அவர். ஏனென்றால் ஒரு கஷ்டம் என்றால் வேலையாட்கள் முதலில் அவனைத்தான் தேடுவார்கள். ஜெய் கூட சொல்லுவான், அவனா இவங்களுக்கு காசு கொடுக்க போறான், ஆனாலும் இவர்கள் அவனைத்தான் தேடுறார்கள். அவனிடம் சொன்னால் இந்த உதவியை யார்கிட்ட கேட்கணும், எப்ப கேட்கணும் என்று சொல்லி வீட்டாரின் மூடு பார்த்து இவர்களுக்கு தகவல் கொடுப்பான். அம்மாவிடம் சிபாரிசு செய்வான். சமையல்காரர் கூட இவனுக்கு ஸ்பெஷலாக தான் செய்வார். அந்த அளவு அவன் அந்த வீட்டின் கிருஷ்ணன். அவன் செய்யும் குறும்புகளுக்கு அளவே இருக்காது. சிவபிரகாஷ் நன்றாக படித்துவிட்டு தந்தையிடம் இரண்டு வருடம் தொழில் கற்றுக்கொண்டு பிறகு தந்தையின் ஒரு தொழிலை தன் பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு நடத்தினான். அவன் மீது நம்பிக்கை வந்து அவன் தொழிலில் சாதித்து காட்டிய பிறகுதான் இன்னொரு தொழிலையும் கொடுத்தார். தொழில் வட்டாரத்தில் பிபி பிரைவேட் லிமிடெட் பெரிய இடத்தில் இருந்தது. சிவபிரகாஷிற்கு பெண் கொடுக்க பெரும் தொழிலதிபர்கள் நீ நான் என்று போட்டியிட்டு கொண்டு வந்தார்கள். நன்றாக தேடி அலசி ஆராய்ந்துதான் அமிர்தவர்ஷினியை தேர்ந்து எடுத்தார். வசந்தா கூட முதலில் ஆட்சேபனை செய்தார். காரணம், ஆண் பிள்ளை இல்லாத குடும்பம், இரண்டு பெண்கள் தான், இவள் மூத்தவள், அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன், நல்ல குடும்பம், எனவே தேர்ந்து எடுத்தார்.
அவரும் தன் மகளை தொழிலில் பழக்கி இருந்தார். எனக்கு பின் என் இரு பெண்களும் தொழில் நடத்துவார்கள் என்றார். அதன்படி மூத்த மகள் படித்து முடித்த உடனே தொழிலில் இறக்கிவிட்டார். ராம் பிரகாஷ், ஆண் பிள்ளைகள் தான் தொழில் பார்க்கணுமா, ஏதோ பெண்களும் பார்க்கலாம் என்றார் மனைவியிடம். ஒரு வழியாக சிவபிரகாஷிற்கு அமிர்தவர்ஷினியை பிடித்ததால் திருமணம் கோலாகலமாக நடந்தது. அந்த திருமண பேச்சுவார்த்தையின் போது பேச்சுவார்த்தையின் போதுதான் பெண் பார்க்க சென்ற போதுதான் தேவும் திவ்யவர்ஷினியும் கிளாஸ்மேட் என்று தெரிந்தது. அதன் பிறகு இருவரும் நல்ல நட்புடன் பழகினார்கள். பொதுவாகவே அவன் வகுப்பில் அனைவருமே அவனிடம் நன்றாக பேசி பழகுவார்கள். சிவாவும் ஜெய்யும் ஒரு வருடம் ஒன்று இரண்டு வருடம்தான் வித்தியாசம் என்பதால் திவ்யாவும் தேவும் கடைசி வருடம் படித்தபோது ஜெய்க்கு தீவிரமாக பெண் தேடினார்கள். அமிர்தாவிற்கு தங்கையை ஜெய்க்கு திருமணம் பண்ண ரொம்ப ஆசை. அவள் வீட்டாருக்கும் ஆசை. அதைவிட திவ்யாவிற்கு ஜெய்யை ரொம்ப பிடித்தது. ஜெய்க்கு தீவிரமாக பெண் தேடிய போது அமிர்தா மாமியாரிடம் நேரடியாக சொல்ல முடியலை. காரணம், ஏற்கனவே ஆண் பிள்ளை இல்லாத வீடு என்று அவளை எடுக்கவே தயங்கினார் மாமியார் என்று கேள்விப்பட்டதால் இப்ப தங்கையை எடுக்க சொல்ல முடியாமல் என்ன செய்வது என்று தவித்த போதுதான் தேவ் ஞாபகத்தில் வர அவனிடம் பேசினாள் அமிர்தா. என்ன நீ சொல்றீங்க? ஆமா தேவ், எங்க வீட்டிலும் எல்லாருக்கும் இஷ்டம். அத்தை கிட்ட எப்படி பேசுறதுன்னு தான் தெரியல என்றாள். பிறகு அவள் கணவனிடம் கேட்டதற்கு, என்ன ஆள விடு, உனக்கு இஷ்டம்னா நீயே அம்மா கிட்ட பேசு என்றான். அதன் பிறகுதான் தேவிடம் சொன்னாள். ஓகே அண்ணே, நான் பேசுறேன் என்றான். அதே நேரம் திவ்யா நண்பனிடம், தேவ், நான் நான் உன் ஜெய் அண்ணனை விரும்புகிறேன். ஆனால் அவர்கிட்ட நேரடியாக பேச தயக்கமாக இருக்குடா என்றாள். என்னடி நீயுமா என்று தேவ் கேட்க, நீயுமானா என்னடா அர்த்தம்? உன் அண்ணனும் என்னைய லவ் பண்ணுறாரா என்று ஆர்வமாக அவள் கேட்க, ம் இருந்தாலும் உனக்கு இம்புட்டு பேராசை இருக்கக்கூடாது. என் அண்ணன்களுக்கு லவ்வுன்னா என்னன்னு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியலை. இதில் உன்னை லவ் பண்ணணும்னாலும் உன்னை லவ் பண்ணிட்டாலும் என்று சொல்ல, டேய் என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணாதேடா, நான் உன் அண்ணியா வந்துட்டா அப்புறம் பழி வாங்குவேன் என்று அவள் கண்ணை உருட்ட, அடிச்சி போ, நான் ரொம்ப பயந்துட்டேன் பாரு என்று அவன் பின்னே ஒளிய, இருடா எனக்கும் ஒரு காலம் வரும் என்று அவள் பொறுமினாள். என்னதான் அவன் குறும்பு செய்தாலும் அம்மா கிட்ட பேச மறக்கலை. பேசினான். என்னடா திடீர்னு உனக்கு உனக்கு என்ன தெரியும் இதை பற்றியெல்லாம் பேசுகிற என்றார் அம்மா. ரெண்டு பேரும் அக்கா தங்கைகள். நாளைக்கு அவங்க குடும்பத்திலையும் சொத்து தொழில் எல்லாம் பிரிக்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒரே குடும்பமாக இருந்தால் நல்லா இருக்கும். திவ்யா நல்ல பொண்ணுமா என்றான். எனக்கும் தெரியும்டா, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கை ஒரே குடும்பமாக இருக்கிறதால உனக்கு தாண்டா பிரச்சனை வரும். என்னது பிரச்சனையா? எனக்கா? எனக்கு ஏன் வருது என்றான் அப்பாவியாக. நம்ம குடும்பத்தில் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. நீ மட்டும் தனியாக போயிடுவாய்டா. சுடர் கல்யாணமாகி போயிடுவா. உனக்கு சப்போர்ட்டா இருக்க நினைத்தாலும் உன் அண்ணன்களால முடியாது. அவர்கள் மனைவிகள் ஒன்றாக இருக்கும்போது உன்னை சப்போர்ட் பண்ண முடியாதுடா என்றார். போங்கம்மா, எப்போவோ வரப்போற பிரச்சனைக்கு பயந்து இப்போ நடக்கிற விஷயத்தை பார்க்காம சும்மா இருங்கம்மா என்றான். ஒரே நாளில் முடியுமா? எனவே அடிமேல் அடி வைத்தால் அம்மையும் நகரும். வசந்தா நகர மாட்டாரா என்ன? வரும் பெண் வீட்டாரும் வசதி வாய்ப்பு பெரிதாக இருந்தாலும் ஏனோ இவர்களுக்கு திருப்தி இல்லை. இப்படியே தள்ளிக்கொண்டே போக வசந்தி கணவரிடம் அமிர்தா தங்கையை பார்க்கலாமா என்று கேட்க, ம் பார்க்கலாமே என்று ராம் பிரகாஷிற்கும் இஷ்டம்தான். அவரும் தேவ் மாதிரி இருவரும் அக்கா தங்கை ஒரே குடும்பமாக இருந்தால் பிரிவினை வராது என்றுதான் நினைத்தார். நம்ம தேவிற்கு இந்த அளவு தொழில் சொத்து பிரிக்கிறது இதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராதே வராத விஷயங்கள். அவன் அதை சொன்ன போதே வசந்தா இது பெரிய மருமகளின் வேலைதான் என்று கண்டுகொண்டார். வேறு என்ன செய்ய, இதைவிட படித்த இடம் வரலை, பிடித்த இடம் வரலை. பணம் தொழில் மட்டும் என்றால் எத்தனையோ சம்பந்தம் வந்தது. ராம் பிரகாஷ் ராம் பிரகாசும் சரி வசந்தாவும் சரி, குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தொழில் ஒன்றாக இருக்க வேண்டும், பிரியக்கூடாது என்று நினைத்தார்கள். அதற்கு முக்கிய காரணம் தேவ்தான். அவனுடைய பங்கு தொழிலையும் எனக்கு பிறகு பெரிய மகன்கள் ஏற்று நடத்தி சின்ன மகனை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அப்ப அதற்கு தொழில் குடும்பம் இரண்டும் பிரியாமல் இருந்தால்தான் நல்லது. எனவே திவ்ய தர்ஷினியை இரண்டாவது மருமகளாக ஏற்றுக்கொண்டார்கள். திருமணம் கோலாகலமாக நடந்தது. திவ்யா, உன் லவ்வை நான் தான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கேன், நீ என்ன நன்னா க நல்லா கவனிச்சுக்கணும் என்றான். என்னது கவனிப்பா, அது என்னடா என்று கேட்க, வேற என்ன, இவன் லவ் பண்ணும்போது நீ அண்ணியா இருந்து உன் மாமனார் மாமியார்கிட்ட பேசி இவன் லவ்வை சேர்த்து வைப்பாய் அப்படின்னு கேட்குறான் போல என்று தோழிகள் சொல்ல, என்னது லவ்வா, அதுவும் நானா? வேண்டாம் தாய்க்குலமே, அப்படி எந்த சாபமும் எனக்கு விடாதீங்க, நான் தாங்க மாட்டேன். என்னால் என் குடும்பத்தை சமாளிக்கிறதே பெரிய கஷ்டம், இதில் எக்ஸ்ட்ராவா லவ்வா? வேண்டவே வேண்டாம் சாமி, எனக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது என்று கைதூக்கி கும்பிட்டான். அப்புறம் வேற எனக்கு என்ன அப்புறம் வேற என்ன கேட்குற என்று திவ்யா கேட்க, அதுவா, அப்பப்ப எனக்கு பாக்கெட் மணி கொடுத்துடணும் என்றான். ஹூ, இவ்வளவுதானா? எத்தனை நாளைக்கு வாங்க போறாய்? முதலில் அரியரை கிளியர் பண்ணு, அது வரைதான் உனக்கு தேவைப்படும். அப்புறம்தான் நீ பிஸ்னஸ் பண்ண போயிடுவியே என்றாள். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் எப்போ கேட்டாலும் நீ பாக்கெட் மணி கொடுக்கணும் என்றான். அவளும் ஓகே என்றாள். திருமணத்திற்கு பிறகுதான் திவ்யா கணவனிடம் தான் அவனை விரும்பினதை சொல்ல, அப்படியா, நான் உன்னை பார்த்ததில்லையே என்றான். எப்படி பார்ப்பீங்க? ஏதாவது விசேஷத்துக்கு நீங்கள் குடும்பத்தோடு எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நிமிர்ந்து எங்கள் வீட்டில் யார் இருக்கான்னு கூட பார்க்க மாட்டீங்க. அப்படியே அப்பா அம்மா பின்னாடி வந்துட்டு அப்படியே போயிடுவீங்க. என்னை எப்போவாவது பார்த்துருக்கீங்களா என்று கேட்க, ஏய் ரொம்ப ஓட்டாதேடி, கல்யாணம் பேசின போது அண்ணியோட தங்கை என்று சொன்னாங்க, அப்போ ஒரு முறை பார்த்தேன் என்றான்.